Hi friends, welcome to channel Karthigai Deepam சீரியலில் நம்ம கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் நாள் ஃபேக்ட்ரிக்கு வேலைக்கு போகிறாரு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா மிஷின் ரிப்பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். பட் நம்ம கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா கிளம்புறங்கி மிஷின்லாம் ரெடி பண்ணிடுறாரு. நம்ம கார்த்திக்கு வந்து மிஷின் ரெடி பண்ணதை பார்த்து ஆனந்துக்கு பயங்கர எரிச்சல் ஆகிடுது. என்னடா இவன் எதுக்குமே லாய்க்கு இல்லை, இவன் எதையுமே செய்ய மாட்டான்னு நினச்சா கடைசியில் முடிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஹாப்பி ஆகிடுறாரு நம்ம கார்த்திக். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர இரிட்டேட் ஆகிடுது நம்ம ஆனந்துக்கு. ஸோ நெக்ஸ்ட் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ்வர்யா ஆல்ரெடி ரியா கிட்ட சொல்லியிருப்பாங்க, இன்றைக்கி போயிட்டு அத்தையோட மனசை நான் மாற்றி காட்டுறேன், அந்த கார்த்தியையும் தீபாவையும் அத்தை முதல்ல வீட்டை விட்டு வெளியே துரத்துறதுக்கு ஏற்பாடு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க நம்ம ஐஸ்வர்யா. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அபிராமி வந்துட்டு ரூமில் உட்காந்துட்டு இருக்கும்போது, அத்தை நீங்கள் இப்படி ஏமாந்து போவீங்க நான் நினைக்கவே இல்லை அத்தை அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அபிராமி பயங்கர ஷைக்கிங் கேட்குறாங்க, ஏன் ஐஸ்வர்யா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, என்னத்தை நீங்கள் நல்ல புத்திசாலியானால உங்களுக்கு எல்லாமே தெரியும் நினச்சா இப்படி ஏமாந்துட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, முதல்ல என்ன விஷயம்னு சொல்லு அப்படின்றாங்க. வேற என்னத்தை, அந்த கார்த்திகை தீபாவையும் நீங்கள் இப்படி கண்மூடித்தனமாக நம்பிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் அந்த கார்த்திகை தீபாவும் உங்களை முட்டாளாக்கிக்கிட்டு இருக்காங்க, அது உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் பின்ன என்ன, இந்த கார்த்தி வந்துட்டு உங்கள் மேலே நீங்கள் அவங்க பே அவங்க பேரில் சொத்தை எழுதி வச்சிட்டீங்க அப்படின்றதுக்காக ஒரு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காரு, எல்லாருமே நம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் இந்த தீபா உங்கள் மேலே அதிகமாக பாசம் வச்சிருக்க மாதிரி ஒரு நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கா, இது கூட தெரியாமல் நீங்கள் இப்படி முட்டாள்தனமாக ஒரு பாசத்துக்காக போய் அவங்கள நம்பி ஏமாந்துடாதீங்க, சொத்து ஃபுல்லாக நீங்கள் கார்த்தி பேரில் எழுதி வச்சிருக்கீங்க, அதுக்காக அந்த கார்த்தி என்ன நாடகம் வேணாலும் போடுவான், நீங்கள் தயவு செஞ்சு நம்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து பார்த்தீங்கன்னா அபிராமி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அபிராமி வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் காது கொடுத்து கூட கேட்கல. ஐஸ்வர்யா வந்து பார்த்தீங்கன்னா அத்தை நீங்கள் வந்துட்டு தயவு செஞ்சு இந்த தீபாவை நம்பாதீங்க, இப்போவே இந்த தீபாவை வைக்க வேண்டிய இடத்துல வச்சாதான் நாளைக்கு தீபா நீங்கள் சொல்கிறத கேட்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியா, எல்லாமே நீங்கள் எனக்காக செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கல, ஆனால் நீங்கள் தீபாவுக்கு செய்யாதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியா, இது வரைக்கும் நான் தீபாவுக்கு கொடுக்காத ஒன்று உனக்கு கொடுக்கட்டுமா ஐஸ்வர்யா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ அத்தை நமக்கு எதை கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐஸ்வர்யா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர எக்ஸைட்டடாக வந்து என்னத்தை கொடுக்க போகிறீங்க என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அபிராமியும் பல்லார்னு ஐஸ்வர்யாவுக்கு ஒரு அரை ஒன்று விட்டுறாங்க பொழிச்சுன்னு. ஐஸ்வர்யா இதை எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. இன்னொரு தடவை வந்து நீ கார்த்தி தீபான்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி எதனாச்சும் குறை சொல்லிக்கிட்டு இங்கே வந்தேன்னு வச்சுக்க, மருமகன் கூட பார்க்க மாட்டேன், அடித்து துரத்தி.